உலகெங்கிலும் வாழும் அன்பினையே நேசிக்கும், அன்பினையே சுவாசிக்கும், அன்பினையே வாசிக்கும் அனைத்து அன்பு நெஞ்சங்களுக்கும் எனது அன்பான வணக்கம். இறைவனால் அருளப்பட்டதும் அடியேனால் எழுதப்பட்டதும் ஏறக்குறைய 20,000 பாடல்களை கொண்டதுமான செல்வராமாயணம் என்னும் புதிய Ramayana காவியத்தை இந்த தளம் மூலமாக நாம் வழங்கி வருகிறோம். கடந்த பகுதிகளில் செல்வராமாயண காவியத்தின் 188வது பாடல் வரை நாம் பார்த்துள்ளோம். அதன் தொடர்ச்சியாக இந்த பகுதியில் 189வது பாடல் மற்றும் அதன் விளக்கம் ஆகியவற்றை பார்ப்போம். செல்வராமாயணம், மிதிலை பருவம், மனவினை காலம். ராமனுக்கு மாலை அணிவித்த சீதை கொண்ட உள்ளத்தின் நிலையும் அதை ஏற்றுக்கொண்ட ராமனால் அங்கே விளைந்த இன்ப நிலையும். பாடல் எண் 189. மாலையவன் சூட வைத்தோள் மாலையாக ஆயினரே, பாலை வந்த சோலை என்னும் பண்பில் அவன் தாயினனே, காலை என துன்பிருள் கொல் காதல் அருட்கோவினனே, ஆலை என துயர் அரைத்தே ஆக்கும் அறம் பாவினனே. இதுவே அந்த 189வது பாடல். இந்த பாடலுக்கான விளக்கத்தை காண்போம். மாலை அவன் சூட வைத்தோள் மாலையாக ஆயினனே என்ற முதலாவது வரிக்கான விளக்கம், தனது உள்ளத்தினுள் இருந்து Raman மேல் கிளர்ந்தெழுந்த அன்பின் காரணமாக ராமனுக்கு வெற்றி மாலையை அணிவித்த சீதையானவள் உள்ளத்தளவில் தானும் அவனது தோளில் கிடக்கும் ஒரு மாலையைப் போலவே ஆகி போனாள். பாலை வந்த சோலை என்னும் பண்பில் அவன் தாயினனே. சிவவில்லை வளைப்பதில் எவராலும் வெற்றியை விளைவிக்க முடியாத நிலையில் வெற்றியே காணாமல் துன்புற்ற மிதிலை நகரமானது நீரே இல்லாமல் வறட்சியால் துன்புறும் பாலைவனம் போன்று துன்புற்ற நிலையில் அந்த பாலைவனத்துக்கு வந்த சோலைவனம் போல ராமனின் வருகை அமைந்தது. அதன் காரணமாகவே வில்லை வளைப்பதில் Raman விளைவித்த மிக பெரும் வெற்றியானது பாலையில் துன்புற்றோர் சோலையை கண்டு இன்புறுதல் போலவே அந்த விதேக நாட்டு மக்கள் யாவரையும் மகிழ்ச்சியடைய வைத்தது. அத்தகைய அன்பருளும் சோலையாக திகழும் உயர்ந்த பண்பினை கொண்டதன் காரணமாக ஒரு தாயானவள் தன் குழந்தைகள் மேல் அன்பு கொண்டு உணவு போன்ற அனைத்தையும் வழங்கி அவர்களை காக்கின்ற பணியை செய்வது போல் ராமனும் மிதிலை நகர மக்களின் துன்பத்தை தீர்த்து வைத்த உயர்ந்த பண்புடைய தாய் போல விளங்கினான். காலை என துன்பிருள் கொல் காதல் அருள் கோவினனே. தாயைப் போல மட்டுமன்றி இருள் என்னும் துன்பத்தை நீக்கும் கதிரொளியானது உலகின் உயிர்களுக்கு அளிக்கின்ற அளவில்லாத அன்பென்னும் ஒளி வழங்கும் காலையை போல் நெஞ்சம் கொண்டவனாய் அந்த காலையை அருளக்கூடிய தூய்மை மிக்க உள்ளம் கொண்ட மன்னவனாய் திகழ்ந்தான். ஆலை என துயர் அரைத்தே ஆக்கும் அறம் பாவினனே என்ற நான்காவது வரிக்குரிய விளக்கம். அத்தகைய தூய்மை மிக்க அருள் உள்ளம் கொண்ட ராமனானவன் ஆலைகளில் பயன்படுத்தப்படும் வினைப்படு பொருள்களைப் போல மிதிலை நகர மக்களின் துயரத்தை அரைத்து தன்னுடைய ஆற்றலால் அந்த வினைப்படு பொருள்களில் இருந்து நல்ல வினை விளை பொருள்களை உருவாக்கினான். அறம் மிகுந்த உள்ளமானது துன்பத்தை நீக்கி இன்பத்தை அருள்வது போல ராமனும் தனது நெஞ்சில் அத்தகைய அறத்தை நெல் நாற்றுக்களை பாவி வைப்பது போல் அறநாற்றுகளை பாவி வைக்கும் உயர்ந்த தன்மை உடையவனாக திகழ்ந்தான். இதுவே இந்த பாடலுக்கான விளக்கம். செல்வராமாயணத்தின் 190வது பாடல் மற்றும் அதன் விளக்கம் ஆகியவற்றை அடுத்த தொடரில் காண்போம். செல்வராமாயணத்திற்கு உங்கள் அன்பையும் ஆதரவையும் தொடர்ந்து தருமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.